அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்கிறனால என்னமெல்லாம் சாப்பாடு வைக்கணுங்கிற ஒரு விளாகை எடுத்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். என்னங்கிறத நான் ஒரு வீடியோவை எடுத்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து கிரேவிக்கு வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன் நான். இது வந்து குருமாக்கு வந்து வச்சுருக்குறோம், கறி குருமாக்கு. குஸ்காவுக்கு வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன், வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து புதினா மல்லி வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். குருமாக்கு வந்து கறி குருமாக்கு வந்து கொஞ்சம் பச்சை வரையெல்லாம் போட்டு வைக்கலான்ட்டு பச்சை வரையெல்லாம் உரித்து வச்சுருக்கிறேன் நான், கறி குருமா கூட போடுறதுக்கு.
கொஞ்சம் புதினா.
புதினா சட்னிக்கு புதினா மல்லி எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து நறுக்கி போட்டிருக்கிறேன். இது வந்து புதினா சட்னிக்கு. குஸ்காக்கு கறி குருமாக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வந்து இன்றைக்கி பச்சை வரையும் எல்லாம் போட்டு இன்றைக்கி கொஞ்சம் கறி கிரேவி வந்து வைக்கலான்னு அதுவும் நறுக்கி வச்சுருக்கிறோம். முருங்கைக்காய் பச்சை வரெல்லாம் போட்டு கொஞ்சம் கறி கிரேவி. ஜீரக சம்பா அரிசி வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். நெய் சாப்பாட்டுக்கு 1.5 கிலோ வாங்கி வச்சுருக்கிறேன். 1.5 கிலோ போட்டு நெய் சாப்பாடு வைக்க போகிறேன், குஸ்கா வைக்க போகிறேன் நான். ஒன்றில் வந்து இப்போ குஸ்காவுக்கு தாளித்து விட்டுட்ருக்கிறேன். குஸ்காவுக்கு வந்து பட்டை கிராம்பு வெங்காயமெல்லாம் போட்டு 1.5 கிலோக்கு தாளித்து விட்டுட்ருக்கிறேன். பீஃப் குருமாக்கு வெங்காயம் தாளித்து விட்டுட்ருக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும், நல்லா பீஃப் குருமாக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து பீஃபெல்லாம் கழுவி வச்சாச்சு. இது வந்து குக்கரில் வந்து ஒரு 5-6 விசில் விட்டுட்டு, குக்கரில் ஒரு 5-6 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு இறக்குனா போதும் குருமாக்கு. இது வந்து சிக்கன் வந்து வறுக்கிறதுக்கு எல்லாம் கழுகி ஈரல எல்லாம் பிள்ளைங்க சாப்பிடுவாங்கன்னு ஈரலெல்லாம் கழுகி வச்சுருக்குது. ஈரல் வந்து சிக்கன் வந்து வறுக்க போகிறோம். இது குஸ்காவுக்கு வந்து தண்ணி தாளித்து விட்டாச்சு. 1.5 கிலோ குஸ்கா வந்து வைக்கிறேன். இது வந்து ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வந்து அரிசி இருந்தது. ஒரு பாத்திரத்துக்கு 1.5 பாத்திரம் தண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் பட்டை கிராம்பு முழுசாக பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு முழுசாக தாளித்து விட்டு 150 பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி பொடியாக நறுக்கி போட்டு புதினா மல்லி நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு தாளித்து விட்டாச்சு. ஒரு பாத்திரம் அரிசிக்கு வந்து 1.5 பாத்திரம் தண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த பக்கம் வந்து குருமாக்கு வந்து தாளித்து விட்டுருக்கிறேன். பெரிய வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு புதினா மல்லி தக்காளி எல்லாம் போட்டு தாளித்து விட்டாச்சு. இந்த கறி போட்டு கலரணும். கறி போட்டாச்சு. இஞ்சி பூண்டுலாம் கொஞ்சம் வேகறதுக்கு நல்லா கறி போட்டு கிளறி விடலாம். இஞ்சி பூண்டுல கொஞ்ச நேரம் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். கறி தாளித்து விட்டாச்சு. இது வந்து நல்லா ஒரு 5-6 விசில் விட்டோம்னா கறி வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இறக்குனதுக்கப்புறம் கறி வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் ஊற்றி ஒரு 2 கொதி கொதிச்சுட்டு நம்ம இறக்கிட்டோம்னா குருமா ரெடி ஆயிரும். தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. புதினா சட்னி ரெடி ஆயாச்சு. நீ குஸ்காவும் குருமாவும் ரெடி ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் ரெடி ஆயிரும். தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியை களைஞ்சி போட்டு விட்டுறலாம்.
தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. நெய்யை ஊற்றி தம் போட்டு விட்டுறலாம். 100 கிராம் நெய்யை எடுத்துருக்கிறேன். எல்லாம் ஊற்றி விட்டு தம் போட்டு விட்டுறலாம். சோறு சூப்பராக தம் போட்டு இறக்கியாச்சு. கிளறி வச்சிடலாம் சாப்பாட்டை. சாப்பாடு எவ்வளோ பாருங்க உதிரியாக வந்திருக்குது சாப்பாடு. கறியெல்லாம் வெந்துருச்சு. நம்ம தேங்காய் அரைச்சி வச்சு தேங்காய் ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு 2 கொதி கொதிச்சுட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக குருமா ரெடி ஆயிரும். குழம்பு குருமாவும் கொதிச்சாச்சு. தேங்காய் ஊற்றி எல்லாம் குருமா கொதிச்சிருச்சு. அது கூட சில்லியும் வறுத்தாச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து குஸ்கா, குருமா, சில்லி வறுத்தாச்சு. இனி கிரேவி மட்டும் தான் வைக்கணும்.